உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில்.
திருவாய்மொழி எப்படிப்பட்டதான்? பக்தாமிர்தம், அதாவது பக்த பக்தர்களுக்கெல்லாம் அமிர்தம் அமுதமாக இனிப்பது நம்மாழ்வாரே பாடுகிறார். இந்த திருவாய்மொழிங்கிறது என்னன்னா தொண்டர்க்கு அமுதுன்ன சொல்மாலைகள் சொன்னேன் என்று தெரிவிக்கிறார். முதல் குலம்னு சொல்லும் அந்தணர் குலத்துல வாமனனா வந்த பெருமாள், இரண்டாவது யுகமான திரேதா யுகத்துல ராமனாக வந்த பெருமாள், மூன்றாவது யுகமான துவாபர யுகத்துல கண்ணனாக வந்த பெருமாள், நாலாவது யுகமான கலியுகத்தில் நாலாம் வருணத்தில் நம்மாழ்வாராக அவதரித்தான். அதை நம்மாழ்வாரே பாடுறார். தானே யான் என்பானாகி தன்னை தானே துதித்துன்னு திருவாய்மொழியில அவரே பாடிட்டார். திருவாய்மொழி பாசுரங்களை யாராவது சேவிக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மதம் கொண்ட யானை போல ஆயிடுவாரா ராமானுஜர். ஆஹா சேவிங்கோ, திருவாய்மொழி சொல்லுங்கள் கேட்கிறேன்னு. எப்படி நாம ராமாயணம் சொன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்திருப்பாரோ அது போல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சங்கரா தொலைக்காட்சியிலும் கவசம் கனெக்டிலும் நாம நம்மாழ்வார் திருவாய்மொழி அனுபவிக்கிறோம்னா ராமானுஜர் கண்ணும் கண்ணீருமா உட்கார்ந்திருப்பாராம்.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம் தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தினம்தோறும் Divya Prabandham. Title sponsor G R T Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by M G M Healthcare Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor Sivasri Developers.